ஸோ நீங்க ஒரு நடிகரா வந்து பார்த்தீங்கன்னா எந்த அந்தஸ்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு அந்தஸ்தா பார்க்குறீங்க?
எந்த அந்தஸ்துமே இல்லை சூப்பர் ஸ்டாருக்கு. அதுதான்
இப்போ உங்க படம் எப்போ ரிலீஸ் ஆகும்?
இவங்க தியேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கொடுக்க சொல்லுங்களேன். நான் ஓப்பனாக கேட்குறேன். நான் வேட்டையன் கூடவே விடுறதுக்கு ரெடி.
ஒருவேளை கா ஆர்எஸ் கார்த்தி அவர்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ண தெரியல.
தீபாவளிக்கு நான் என் படம் ரிலீஸ் பண்ணுறேன், தியேட்டர் தருவாங்களா?
ஸோ சிவகார்த்திகேயன் படத்தையும் கவின் படத்தையும் அடிச்சு ஓட விடுவீங்கன்றீங்க. நடிகர்கள்ல ஒரு நல்ல தலைவரா இருந்தாரு இல்ல இப்ப இருக்கிறாரு அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
பிகில் படம் பார்த்தீங்களா?
ம்.
எதை மையப்படுத்தின படம்?
பெண்களை முன் வச்ச ஒரு படம்.
முன் வச்ச படம். கரெக்டாக. அதாவது ஏன் நயன்தாராவை மட்டும் கப்பு கிடைக்கிற வரைக்கும் எனக்கு கம்பெனி கொடுன்னு சொன்னார்?
இல்ல விஜய் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவா சினிமாவா பாருங்கன்னு இருக்காரு.
அப்போ சினிமாவை சினிமாவாக பார்க்குறவர் அதை பேஸாக வச்சு தான் அரசியலுக்கு வர்றாரு. ஓப்பனாக நான் கட்ஸாக எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, நான் இறங்கி ப்ரமோட் பண்ண மாதிரி இது வரைக்கும் யாருமே பண்ணலை. கவின் வந்து பிக் பாஸுக்கு வராமல் அந்த ஃபெமிலியாரிட்டி இல்லாமல் இருந்திருந்தா டாடா அவருக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்ப பிக் பாஸ் போங்க.
ஐயோ எப்பா, ஒரு ஆக்டரும் ஒரு director, editor, cameraman, music director, இவங்க எல்லாருமே போட்ட எஃபர்ட்டு. இந்த சாப்பாடு ஒருத்தன் சாப்பிடுவான், அவனை வச்சு ப்ரமோட் பண்ணாதான் வந்து அவனுக்கு ஒன்றரை லட்ச ரூபா நீங்கள் கொடுத்தீங்கல்ல. கண்டென்ட்டை நம்புறவங்க இந்த மாதிரி காவாலி பசங்களை நம்ப மாட்டாங்க.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா பீச்சாங்காய் Yennanga Sir Unga Sattam அண்ட் பரோல் இந்த படங்கள்ல தன்னோட தனிப்பட்ட ஒரு நடிப்பால மக்களை கவர்ந்த ஸோ நடிகர் ஆர் எஸ் கார்த்தி அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரி என்ன மாதிரி ஒரு ஆக்டரா இல்லை என்ன மாதிரி திறமையான பீப்புளை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுதுன்னு பார்ப்போம். நீ உங்களோட ஆக்டரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலாக இது ரொம்ப பெரிய விஷயமா யோசிச்சா அது ரொம்ப பெருசு தான். ஆனால் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் மக்கள்கிட்ட நான் போய் சேரலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இது மற்றவங்க தப்பெல்லாம் கிடையாது, இது என்னுடைய ஸ்டெப்பு. நான் வந்து இன்னும் இன்னும் ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கணும் அப்படின்னு நான் என் சைடில் சொல்லிக்கிற ஒரு விஷயம். சிம்பிளாக சொன்னால், இப்போ நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸே நம்ம பாட்டை இன்னும் ஸ்டேட்டஸாக வைக்கலையே, ஆனால் இதே வேற ஒரு நடிகருடைய பாட்டை ஸ்டேட்டஸாக வைக்கிறாங்களே. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸே வந்து நம்ம பாட்டை ஸ்டேட்டஸாக வைக்கிற அளவுக்கு நம்ம இன்னும் வளரல. அவங்களே வந்து நம்மளை பெருமையாக சொல்கிற அளவுக்கு நம்ம இன்னும் வளரல. ஸோ அந்த ரே அந்த ரேஞ்சுக்கு வரணுன்ற தாட் மட்டும்தான். சினிமாவில் இன்னும் பூம் ஆகலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இங்கே பூம் ஆகும். எப்படின்னா, ஒன்று நான் பண்ணுற படம் கண்டென்ட்டை நம்பி தான். இது வரைக்கும் நான் அதை நம்பாமல் இருந்ததில்லை. ஆனால் அதை ப்ரொடியூஸ் பண்ணுற டீம் புதுசாக இருந்தாலும் அதை ரிலீஸ் பண்ணுற பேனர் பெருசாக இருக்கணும். இல்லைன்னா உங்களால் தேட்டர் ஹோல்ட் பண்ணவே முடியாது. பீச்சாங்கையே வந்து ஃபஸ்ட் வீக் நான் தேர்ஸ்டே ரிலீஸ் பண்ணேன். எனக்கு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேலாம் ஹவுஸ்ஃபுல்லு. ஸோ மண்டேயுமே வந்து உங்களுக்கு fifty to sixty percent footfall இருந்துச்சு, போயிட்டே இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன்னா, சரி ஓகே நல்லபடியாக போயிட்டுருக்கு, அடுத்த வாரமும் கண்டினியூ ஆகணும் போது அடுத்த வாரம் தூக்கிட்டாங்க.
ஏன்னா அதுக்கு அடுத்த வாரம் வேற ஏதோ பெரிய படம் வருதுன்னு சொல்லிட்டு அது ம உலகமாக காவியம், ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு தேட்டரில் மட்டும் செகண்ட் வீக் ரன் ஆச்சு. அந்த உலகமாக காவியம் ரிலீஸ் ஆச்சுல, அது செகண்ட் டே கூட இருபது பேர் கூட இல்லை. என் படம் செகண்ட் வீக் ரன் ஆகும் போதும் உங்களுக்கு வந்து eighty to ninety percent ticket இருந்துச்சு. ஆனால் இங்கே நிறைய பேர் தியேட்டரில் இருக்கும்போது பார்க்காம ஓடிடியில் வந்தும் பார்க்காம அதை டவுன்லோட் பண்ணி பார்க்குறவங்களும் இருக்காங்க. அப்படியே பார்த்தவங்க ச்சே இந்த தியேட்டரில் மிஸ் பண்ணிட்டோம்ப்பா அப்படின்னா, இதே நீ ஏன் பெரிய படத்தை மிஸ் பண்ண மாட்டேற தியேட்டரில்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து இது எனக்கு எப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் சைடில் ஒரு குற்றம் சொல்கிற மாதிரி இருக்கு.
ஆ நான்
நான் நான் என்ன சொல்கிறேன், ஒருவேளை கா ஆர்எஸ் கார்த்தி அவர்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ண தெரியலையோ, ஒரு படத்தை ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு தெரியலையோ.
பிரதர் ப்ரமோஷனில் இப்போ பெரிய படங்களுக்கு என்ன ப்ரமோஷன் பண்ணுறாங்க நீங்களே சொல்லுங்கள். ஆடியோ லான்ச் பண்ணுறாங்களா?
ஆடியோ லான்ச்சு
அது என் படத்துக்கும் நான் பண்ணுறேன், ஓகேவா? ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் பண்ணுறாங்களா? அது என் படத்துக்கும் நான் பண்ணுறேன். ஏன்னா நேரு ஸ்டேடியத்தில் பண்ணல, ஓகேவா? அதுக்கப்புறம் பெரிய பெரிய காலேஜில் போய் நான் பண்ணல. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பிரசாத் லேபு இங்கே பண்ணுறோம், முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணுறோம். அதுக்கப்புறம் போஸ்ட் விட்றோமா, ஓகேவா? ப்ரெஸ் ஷோ வைக்கிறோமா, செலிப்ரிட்டி ஷோ வைப்போம். ஆனால் எந்த செலிப்ரிட்டியும் வரமாட்டாங்க, ஓகேவா? அது அது ஒரு பெரிய, அது வேற ஒரு, ஏன்னா அவங்களுக்கு பாலிடிக்ஸ் இல்லை பிரதர், ப்ரியாரிட்டி இல்லைன்னு சொல்லலாம்.
அது இப்போ பாலிடிக்ஸாக பார்க்குறீங்களா அதை? ம் ம்
ப்ரியாரிட்டி இல்லை அவங்களுக்கு. வந்து கார்த்திக் படத்தை போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இதே சூப்பர் ஸ்டார் ரஜினி அவருடைய படத்தை பார்க்கறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா ஓப்பனாக நான் கட்ஸாக எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, நான் இறங்கி ப்ரமோட் பண்ணுற மாதிரி பண்ண மாதிரி இது வரைக்கும் யாருமே பண்ணலை.
ஆனால் நீங்கள் இப்போ ப்ரொமோஷன் தான் பெரிய பெரிதளவில் ப்ரொமோஷன் பண்ணாதான் தேட்டருக்கு மக்கள் வராங்கன்ற மாதிரி சொல்கிறீங்க.
இல்லை பிரதர், அதாவது என்னன்னா இப்போ ஒரு படம் வருதுன்னு தெரிஞ்சதானே தேட்டருக்கே வருவாங்க. அந்த படம் வருதுன்னு தெரிய வைக்கிறதுக்கே இங்கே நம்ம நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்குன்னு நான் சொல்ல வரேன். இப்போ ஒரு படம் நல்லா இல்லைன்னு தெரிஞ்சோம் அந்த படத்துக்கு போகிற கூட்டம் இருக்குல்ல, நல்லா இல்லைன்னு தெரிஞ்சும் போகிற கூட்டம் இருக்கு. ஆனால் ஒரு படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சும் தேட்டருக்கு போகாத கூட்டமும் இருக்கு.
இப்போ நான் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே இந்த கேள்வி வச்சிடுறேன், என்ன காரணத்தினால உங்களுக்கான வாய்ப்புகள் வரதில்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மேபி அவங்களுடைய கேரக்டர்ஸ், அதாவது அவங்க ஸ்கிரிப்டில் வச்சிருக்க கேரக்டர்ஸ்க்கு நான் செட் ஆகலை அப்படின்னு நினைக்கலாம், ஓகேவா? ஏன்னா நான் ஒரு டேரக்டரை வந்து நான் என்றைக்குமே குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க நிறைய ப்ரெஷர், பியர் ப்ரெஷர்னு ஒன்று இருக்குது. எனக்கே நிறைய படங்கள் வந்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு.
நீங்கள் இப்படி சொல்கிறது போது எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா because இன்னைக்கு நிறைய டேரக்டர்ஸ் வந்து ஏதோ ஒரு நடிகருக்காக கதை எழுதியிருப்பாங்க. அந்த ப அந்த கதை பல பேருக்கு மாறி கடைசியாக ஒரு நபருக்கு வந்திருக்கும். அவருக்கு அந்த படம் மிகப்பெரிய ஹிட் கொடுத்துருக்கும்.
சரி, ரீசெண்டாக அந்த மாதிரி வந்த ஒரு படம் சொல்லுங்கள். சொல்லுங்கள்.
டாடா இருக்கட்டுமே,
சரி, ரைட், ஓகே. இப்போது கவின் வந்து பிக் பாஸுக்கு வராமல் அந்த ஃபெமிலியாரிட்டி இல்லாமல் இருந்திருந்தா டாடா அவருக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்போ பிக் பாஸ் போங்க, சீசன் எயிட்.
ஐயோ எப்பா, நான் ஓப்பனாக சொல்லட்டுமா, நான் பிக் பாஸ் இல்லை பிரதர், அந்த மாதிரி ஃபெமிலியாரிட்டி எனக்கு வேணாம் பிரதர்.
இல்லை, ஃபெமிலியாரிட்டி தானே எதிர்பார்க்குறீங்க.
நான் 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 சினிமாக்குள்ள ரொம்ப ரொம்ப தெளிவாக ஒன்று வந்தேன். இப்போ நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கேன்
நீங்கள் ஃபெமிலியாரிட்டி வேணான்றீங்க. இது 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 வந்து எந்த அளவுக்கு சரியான ஒரு திங்கிங் தெரியல.
பிரதர், நான் நடிகன்.
இன்னைக்கு தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு படம், ரெண்டு ஹீரோட படம் ரிலீஸ் ஆகுது. சிவகார்த்திகேயன் அண்ட் கவின், இவங்க இருவரோட படம் ரிலீஸ் ஆகுது.
ம்
கூடவே வந்து ஜெயம் ரவி படம்லாம் ரிலீஸ் ஆகுது.
ம்
இன்னைக்கு பெரிய படங்களோட வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு ரிலீஸ் பண்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கவின் அவர்கள் வளர்ந்துருக்காரு.
சரி, ஓகே, ஒன்று கேட்கட்டுமா?
ஸோ இந்த ஒரு ஃபேம் தானே. ம்.
தீபாவளிக்கு நான் என் படம் ரிலீஸ் பண்ணுறேன், தியேட்டர் தருவாங்களா? தே அந்தந்த ஃபங்க்ஷனுக்கு ரிலீஸ் ஆகுறதுனால தான் அவங்க பெரிய ஆளுங்கெலாம் இல்லை பிரதர். நீங்கள் தியேட்டர் கொடுக்க சொல்லுங்கள், என் படத்தை நான் விட்றேன், பார்க்கலாமா?
ஸோ சிவகார்த்திகேயன் படத்தையும் கவின் படத்தையும் அடிச்சு ஓட விடுவீங்கன்றீங்க.
ஆ அதாவது இங்கே நான் போட்டியில் கலந்துக்கிறேன்னு சொல்கிறேன், நான் ஜெயிப்பனா தோப்பனான்றது ஆடியன்ஸ் டிசைட் பண்ணுவாங்க. இங்கே போட்டிக்கு கிரவுண்டே கொடுக்காம ரெண்டு பேர் மட்டும் ஓட்டு நான் ஃபஸ்ட்டு நான் செகண்டுன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? ஒருத்தர் மட்டுமே ஓட்டு நான் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? இங்கே அப்படி தான் சினிமா ஓடிக்கிட்டு இருக்குது. பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் சொல்கிறாங்கல்ல, இங்கே இருக்கிற ஆயிரம் தேட்டருமே நான் தான் எல்லாத்தையும் என் எல்லா எல்லாத்துலேயும் என் படம் தான் ஓடும், நான் தான் பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிக்கிறதுல என்ன இருக்குன்னு நான் கேட்குறேன்.
மோகன்ஜின்னு ஒரு டேரக்டர், அவரும் வந்து பொதுவாக எல்லா இடத்துலையும் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நார்த் மெட்ராஸ், அதனாலவே என்னை வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் ஒரு தனி இடத்துல தான் வச்சு பார்க்குறாங்க. இன்க்ளூடிங் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் மெட்ராஸ் ஒரு ஆள்.
ம்
ஸோ ஒருவேளை இந்த நார்த் மெட்ராஸ் அப்படின்னாலே இண்டஸ்ட்ரியிலும் அவாய்ட் பண்ணுறாங்களா?
அப்படின்னா திரு ரஞ்சித் அவர்களையும் மாரி செல்வராஜ் அவர்களையும் ஒதுக்கி இருக்கணுமே, கோபி நாயனாரை ஒதுக்கி இருக்கணுமே. அதெல்லாம் சும்மா சப்ப கட்டு பிரதர். ஓப்பனாக சொல்லட்டுமா, இங்கே நார்த் மெட்ராஸு சவுத்து மெட்ராஸ் அப்படின்லாம் கிடையாது. நாம் என்ன பண்ணுறோன்றதை பொறுத்து தான் அங்கே அக்செப்ட் பண்ணுறது. இண்டஸ்ட்ரியை விட்டுருங்களேன். நான் ஏன்னா இண்டஸ்ட்ரி வந்து முதல்ல வந்து சினிமாவில் பிஸ்னஸ் இருந்துச்சு, இப்போ பிஸ்னஸ் தான் சினிமாவாக இருக்குது. அதனால் நான் இண்டஸ்ட்ரியை பற்றி பேச விரும்பலை. இப்போ மலையாள படத்தில் நீங்கள் சொல்கிறீங்களே, அவங்க கதையை நம்புகிறாங்க. இந்த படத்தில் என் ஹீரோக்கு மண்டையில் முடி இருக்குன்ற அவசியம் இல்லை, அவன் வெள்ளையாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, அவன் ஹைட்டாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா என் கதைக்கு இவன் போதும். அதனால தான் நீங்கள் இன்னைக்கு தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க மலையாள இண்டஸ்ட்ரி. தமிழ் இண்டஸ்ட்ரியில தெரியுமா சொல்கிறான், இவன் நல்லா நடிக்கிறான்னு தேவையில்லை, அவன் அந்த ஷோவில் இருக்கானா, அவன் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் இருக்கானா, அவனை வந்து பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறானா, அவனை கூப்பிட்டு செலிபிரிட்டி ஷோவில் வச்சு மைக்கில் வச்சு பேசு, ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணுறாங்க. இங்கே எத்தனை பேர் உன் ஓப்பனாக சொல்லட்டுமா, ஏய் அந்த கதைக்கு ஏற்ற ஆர்டிஸ்ட் போடியா, ஆர்டிஸ்ட் கிட்ட கதையை அப்படி போடாதையான்ற நான். இங்கே என்னன்னா கதைக்கு ஏற்ற ஆக்டரை சூஸ் பண்ணுறது இல்லை.
ஒருவேளை நீங்கள் இந்த இன்ஸ்டாகிராம் உள்ள ஆளுங்களை பற்றி பேசுனதெல்லாம் நான் கொண்டு வரேன். இப்போ இன்ஃப்ளூயன்சர்னு ஒரு சிலர் இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு வந்து படத்துக்காக, படத்து ப்ரொமோஷனுக்காக நடிகர்கள் நடிகர்களுக்காக சப்போர்ட் வந்தது போக, இன்னைக்கு நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு இன்ஸ்டாவில் ஃபேமாக இருக்கிறவங்கள சப்போர்ட்டுக்கு தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு நடிகன் தன்னோட படத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ஃபெமிலியரில் உள்ள ஆட்களை ப்ரொமோஷனுக்காக அழைக்கிறாங்க, அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறாங்கன்னும் போது ஆக்சுவலாக
நான் ஆக்சுவலாக சிரிச்சு முடிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா கண்டென்ட்டை நம்புறவங்க இந்த மாதிரி காவாலி பசங்களை நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி காவாலி பசங்களை நம்புறவங்க கிட்ட கண்டென்ட் இருக்காது. ஓகேவா? இன்ஃப்ளூயன்சர்னா யாரு? ரம்மி சர்க்கிள், இந்த ஹோட்டலுக்கு போங்க, அந்த ஹோட்டலுக்கு போங்க. மிகப்பெரிய வருத்தம் என்ன தெரியுமா? என்னுடைய ரெண்டு படம், ஒரு படம் வந்து அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஒரு லட்ச ரூபா தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஆக்டரோ, ஒரு director, editor, cameraman, music director, இவங்க எல்லாருமே போட்ட எஃபர்ட்டு. இந்த சாப்பாடு ஒருத்தன் சாப்பிடுவான், ஓகேவா? அவனை வச்சு ப்ரமோட் பண்ணாதான் ஒன்று, அவனுக்கு ஒன்றரை லட்ச ரூபா நீங்கள் கொடுத்தீங்கல்ல, அங்கே தான் தப்பு. ஓகே, இது எனக்கு எனக்கு இத்தனைக்கும் எனக்கு இன்னொரு ஷூட்டிங் இருக்குன்னு அது போகிறதுக்கு முன்னாடி நான் கரெக்டாக ஆறு மணிக்கு வரான், அவன் ஆட்டிக்கிட்ட ஏழரை மணிக்கு வரான். இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, அன்ப்ரொஃபஷனல் ஃபெல்லோஸ் இவனுங்கெல்லாம். ஜங்கிள் ரம்மி ப்ரமோட் பண்ணுற சூதாடிங்க தானே இவனுங்கெல்லாம். நாய்
ஆக்டர் சரத்குமாரே அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணலையா?
கிழிச்சாங்கல்ல கிழிச்சாங்கல்ல. சி, ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்கள் ப இதே இவங்க யாருமே ஏன் மரம் நடன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா காசு கொடுக்க மாட்டாங்க. அப்போ காசு கொடுத்தா நீ என்ன வேணா பண்ணுவ. அப்போ அப்பேற்பட்ட ஆளுங்க அப்போ அப்பேற்பட்ட ஆளுங்க சொல்கிற விஷயம் எப்படி உண்மையாக இருக்கும்? அப்புறம் அவங்கள நம்பி இப்படி படத்துக்கு போகிறது?
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையும் ஸ்டார் வேல்யூ அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு வரதுக்கு பல பேர் பல விதமாக போராடிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு நடிகராக வந்து பார்த்தீங்கன்னா எந்த அந்தஸ்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு அந்தஸ்தா பார்க்குறீங்க?
எந்த அந்தஸ்துமே இல்லை சூப்பர் ஸ்டாருக்கு. அதுதான், அதாவது நான் இதுதான் ஆகணும். அதாவது இப்போ ரஜினி இப்படி சொல்லக்கூடாதா? இருங்க நான் சொல்கிறேன்.
ம்.
திரு ரஜினிகாந்த் அவர்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது நான் ஒரு சூப்பர் ஸ்டார் ஆவேன்னு அவர் வரல. அதுக்கு முன்னாடியும் அவங்க சூப்பர் ஸ்டாருன்றது யாருமே இல்லை. ஓகேங்களா? மக்கள் திலகம் இருந்தார், அப்புறம் வந்து புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் இருந்தார். ஸோ இந்த மாதிரி அவங்கவுங்க அவங்களுக்கான ஒரு விஷயத்துல தான் இருந்தாங்க. அந்த மாதிரி இவரை வந்து மக்கள் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக அக்செப்ட் பண்ணிக்கிட்டதால அந்த அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற பேர் இருக்கு. ஸோ அவருடைய இடத்துக்கு யாரும் வரவும் முடியாது, அவரும் யார் இடத்துக்கும் போக ஆசையும் ஆசையும் படலை. அப்படி அவர் யார் இடத்துக்கும் போகணும்னு ஆசைப்படாதனால தான் அவருக்கு இந்த இடம் கிடச்சிது. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே ஸ்டார் ஆகணும் அப்படின்னா இன்னொருத்தவங்களுடைய இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட ஆசைப்படாமல் நமக்குன்னு ஒரு இடத்த நாம் உருவாக்குறது தான் பெட்டர்னு நான் நினைக்கிறேன்.
சார், நடிகர்களில் ஒரு நல்ல தலைவராக இருந்தாரு இல்லை இப்போ இருக்கிறாரு அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
எனக்கு தெரிஞ்சு புரட்சி கலைஞர் கேப்டன், நான் அவர் கேப்டன்னே சொல்லுவேன். நஷ்டத்தில் இருந்த நடிகர் சங்கத்தை மீட்டு எடுத்தவர்
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
ஸோ அவருடைய துறையில் அவர் சீர்திருத்தங்கள் பண்ணார். அதுக்கப்புறம் தான் அவர் பொதுத்துறைக்கு போனார். ஆனால் இங்கே யாருமே இன்னொரு விஷயம் தெரியுங்களா, எனக்கு ஏன் அவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அவர் பீக்கில் இருக்கும் போதே நிறைய முதல் பட இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தவர் அவர் தான். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆனால் அப்போ டாப்பில் இருந்த எந்த ஆக்டர் இப்போ டாப்பில் இருக்க எந்த ஆக்டர் கூட கொடுக்கல. ஸோ அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு ஒரு கிங்டம், அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவர் கிரியேட் பண்ண ஒரு விஷயத்துல இருந்துக்கிட்டு ஒரு வேலை பார்க்குறாங்க. இங்கே எத்தனை பேர் புதுசாக கிரியேட் பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள்? புதுசாக ஏதாவது ஒரு டேரக்டர் கிரியேட் பண்ணியிருக்காங்களா சொல்லுங்கள்? அவங்க நம்ப மாட்டாங்க. இங்கே நான் நிறைய டேரக்டர்ஸோட பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு டேரக்டர் புது படம் பண்ணுறவர் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் சொல்லுவார், சார் அந்த கதை சூப்பராக இருக்குப்பா, ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட டேட் வாங்கிட்டு வாப்பா அப்படின்றார். இந்த ஆர்டிஸ்ட் கிட்ட போய் சொன்னால் கதை சூப்பராக இருக்குப்பா, நீ ஒரு படம் பண்ணிட்டு வாப்பா அப்படின்வாங்க. அந்த ஒரு படம் தான் அவன் பண்ணவங்க கிட்ட வந்திருக்கான். ஏன்னா இவங்களுக்கு அந்த மொத படம் நான் பண்ண மாட்டேன், நீ எப்படி பண்ணணும்னு தெரியாது. அங்கே தான் எனக்கு என்னன்னா, அப்போ நீங்கள் வந்து உங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா, கதை நல்லா இருக்குல்ல, நீங்கள் படம் பண்ணுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சினிமால இருந்து போன ஒரு லீடர் அப்படின்னும் போது நான் வந்து திரு விஜயகாந்த் அவர்களை.
ஏன் அந்த மாதிரி ஒரு தளபதி அவர்களும் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியலை முன்வைப்பாரு, நல்ல ஒரு நீங்க நினைக்கிற மாதிரி நல்ல ஒரு லீடரா வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு அமையறதுக்கான ஒரு தளமா இருக்கும்னு ஏன் நினைக்க மாட்டேங்க?
ஆ பிரதர் இல்லை இல்லை நான் தான் சொன்னேன் உங்களுக்கு பதில். இப்போ விஜயகாந்த் அவர்கள் ஒரு நல்ல தலைவராக வர்றதுக்கு முன்னாடி அவருடைய ஃபீல்டுலேயே அவர் வந்து நடந்த பிரச்சனைகளை சரி பண்ணார். ஓகேவா? அவர் நடந்த, ஆனால் இங்கே இவர் அவருடைய ஃபீல்டுலேயே எதுவுமே பண்ணலையே, இவர் எப்படி பண்ணுவா? அதாவது அவர் பண்ண மாட்டார்னு நான் சொல்லவே இல்லை. ஓகேவா? இதுலேயே பண்ணாதவர் இதில் எப்படி பண்ணுவார்னு நான் கேட்குறேன். நீங்கள் யோசிச்சு பாருங்க, சினிமான்றது சின்ன ஃபீல்டு பிரதர். இன்னைக்கு வந்து அவர் சொன்னால் ப்ரொடியூசருக்கு படம் பண்ணுவாங்க, அவர் சொன்ன ஐ மீன் அவர் சொன்னால் இந்த ஆக்டர் போடுவாங்க, இந்த டைரக்டர் போடுவாங்க, இந்த ஹீரோயின் போடுவாங்க, எல்லா பவரும் இருக்கு அவரால்.
ஏன் எல்லா பவரும் அவர்கிட்ட இருக்கு.
ஒரு படத்துடைய ஒரு டயலாகை கூட மாற்ற முடியலையே ஏன்? எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? பிகில் படம் பார்த்தீங்களா?
ம்.
அந்த படத்தில் அது அந்த படம் எதை மையப்படுத்தின படம்?
பிகில் தானே. பிகில் வந்து பெண்களை முன் வச்ச ஒரு படம்,
முன் வச்ச படம். கரெக்டாக. அதாவது பெண்களுடைய அது இவர் போயிட்டு பெண்கள் வந்து நீ வெளில வாமா, நீ இது பண்ணுமா, அதெல்லாம் பண்ணோரு.
உரிமைகளுக்காக குரல் கொடுத்த ஒரு படம். ம்.
ஏன் நயன்தாராவை மட்டும் கப்பு கிடைக்கிற வரைக்கும் எனக்கு கம்பெனி கொடுன்னு சொன்னார்?
அவருக்கு பிடிச்ச ஒரு பெண் காதலிக்கிறாரு.
அவர் மட்டும் நயன்தாராவை கம் நீ எனக்கு கப்பு கொடுக்குற வரைக்கும் கம்பெனி கொடுமான்னு சொ கம்பெனி கொடுக்குறது என்னன்னு சொல்லுங்க. அது ஒரு கேவலமான வார்த்தை. அதாவது எனக்கு கப்பு வேணாம், என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லியிருந்தா நான் அந்த வார்த்தையை பாராட்டியிருப்பேன். அப்போது கம்பெனின்னா என்ன? வே வேணுன்ற அளவுக்கு இரு, அதுக்கப்புறம் போயிரு அப்படின்னு தானே அர்த்தம். அது தப்பான டேர்மா இல்லையா? நான் பொதுவாக கேட்குறேன். அப்போ நீங்கள் எப்படி வந்து போயிட்டு கதவை ச தட்டிலாம் நீ வெளில வாமா, அப்போ நீங்கள் பண்ணால் ரைட்டு, அடுத்தவன் பண்ணால் தப்பா? நீங்கள் நீங்கள் இப்போது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணை வந்துட்டு ஒருத்தன் வந்துட்டு எனக்கு ஒரு பத்து நாள் கம்பெனி கொடுன்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா?
இல்ல விஜய் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவா சினிமாவா பாருங்கன்னு இருக்காரு.
அப்போ சினிமாவை சினிமாவாக பார்க்குறவரு அதை பேச வச்சு தான் அரசியலுக்கு வர்றாரு.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் நினச்சி பிரதர், நான் ஒரு நான் வந்து இன்னும் ஃபஸ்ட் ஸ்டெப்பில் தான் இருக்கேன். ஒருவேளை இந்த படத்தில் நான் நடிச்சிருந்தேன், இந்த டைலாக் வந்து நான் சொல்லியிருப்பேன் டேரக்டர்கிட்ட, இந்த டைலாக் தப்பாக இருக்குது. அதாவது இப்போது நான் வந்து ஜாலியாக ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னா அந்த படத்தில் அந்த டைலாக் பிரச்சனை இல்லை. நான் பேசுகிறதே வந்து இதை பேஸ் பண்ணி பேசுகிறேன்னும் போது இந்த டைலாக் தப்பு. அதாவது எப்படி சொல்கிறதுனா, நல்ல ஒரு ஃபுல் மீல்ஸை வச்சுட்டு அதுக்கு நடுவில் சாணியை தூக்கி வச்ச மாதிரி ஆயிடுச்சு அந்த ஒரு டைலாக். அது என்னை ரொம்ப ஹர்ட் பண்ணுச்சு. எனக்கே இப்படி தோணும் போது ஏன் அவங்களுக்கு அது தோணலைன்னு தான் நான் கேட்குறேன். அப்போது இந்த சாதாரண சின்ன விஷயங்களே உங்களால் தோண முடியாத தோணாத உங்களுக்கு நீங்கள் பெரிய பொதுத்துறையில் என்ன பண்ண போறீங்க? சரி ஓகே, இது வரைக்கும் எத்தனை வாட்டி பெரியாருடைய பர்த்டே வந்துச்சு? அவர் எத்தனை வாட்டி பெரியார் திடல் போயிருக்காரு?
அவ்வளோ நாள் நடிகராக இருந்தார், இப்போ அரசியல்வாதியாக மா மாறி இருக்காரு. ஸோ
அரசியல்வாதியாக மாறி இருக்காரு. மக்கள் சேவை பண்ண வரல, நல்லா புரிஞ்சுக்கங்க. மக்கள் சேவை எண்ணத்தில் இருக்கிறவங்க அதை வேற மாதிரி டீல் பண்ணியிருப்பாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இங்கே வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணும் போது அதை வந்து மக்களுடைய எமோஷனாக போகவே மாட்டாங்க. நீங்கள் மக்களுக்கு, அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்களேன், நான் அரசியல் பண்ணுறன்றது வேற, மக்களுக்கு சேவை பண்ணுறன்றது வேற.
ஓகே, இப்போ உங்கள் படம் எப்போ ரிலீஸ் ஆகுது?
அடுத்த மா அதாவது இருபத்தி ஏழு பிளான் பண்ணோம், தேட்டர் கொடுக்கல, ஓகேவா. அதுக்கப்புறம் அவங்க டேட் சொன்னாங்க. ஆக்சுவலாக முன்னாடியே வந்திருக்கணும். நாங்கள் போன மாதம் கோட்டுக்கு முன்னாடி பிளான் பண்ணோம். அப்போது இருபத்தி மூணா செப்டம்பர் இருபத்தி மூணு பிளான் பண்ணோம். அப்போயும் தேட்டர் கொடுக்கல. ஏன்னா அப்போ ரெண்டு மூணு படம் பெரிய பேனர் ரிலீஸ் பண்ணதுனால கொடுக்கல. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் முப்பது ட்ரை பண்ணுங்க. நான் தான் சொன்னேன், எதுக்கு கோட் வந்து சாப்பிட்டு போகிறதுக்கா அப்படின்னு. ஏன்னா நீங்கள் சினிமாவில் அப்படி பண்ணவே கூடாது, பெரிய படம் வரும்போது முன்னாடி பண்ணுறது வேஸ்ட். இப்போ இது பண்ணும்போது மறுபடியும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க அக்டோபர் பத்து வேட்டையன் வருது, நான் அதுக்கப்புறம் நல்ல டேட் பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இவங்க தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுக்க சொல்லுங்களேன். நான் ஓப்பனாக கேட்குறேன், நான் வேட்டையன் கூடவே விடுறதுக்கு ரெடி. நான் வேட்டையனை ஜெயிக்கிறதுக்காக இல்லை, ரேஸில் ஓடுறதுக்காக. இப்போது ஒரு சில வாரங்கள்லாம் எட்டு படம் ஒம்பது படம் வருது, ஏன் வேட்டையன் கூட மட்டும் அத்தனை படம் வரல?
இல்லை, because பெரிய நடிகர் படம், பெரிய பேனர் அப்படிங்கும்போது ஸோ அந்த படத்தோட கம்பேர் பண்ணி.
பிரதர், நடிகர் படம், பெரிய நடிகர் சின்ன நடிகர்லாம் இங்கே இல்லை, நடிகர் படம் ஓகேவா? அவரும் அப்படி தானே இருந்தார், வந்தார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவர் வந்த டைம்லேயும் அவருடைய படத்துக்கு சி இது கொடுக்காம வெறும் பெரிய ஆளுங்க மட்டும் கொடுத்துருந்தா வளர்ந்துருப்பாங்களா? இல்லை. இங்கே அவரை நான் குறைய சொல்லலை. இங்கே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் பெரிய பட்ஜெட் போட்டு படம் பண்ணிட்டேன், அதனால நான் பட்ஜெட்டை வந்து ஒரே அடியாக எடுத்துடணும்னு நினைக்கிறாங்களே, அதுதான் தப்புன்றேன். உங்களை யார் அவ்வளோ பட்ஜெட் போட்டு படம் எடுக்க சொல்கிறது? நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, நிறைய பெரிய படங்களில் அந்த கதைக்கு தேவையான பட்ஜெட் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இவங்க தேவையில்லாமல் ஆடம்பரம் செலவு பண்ணுறது இருக்குல்ல, அந்த ஃபீல்டுலேருந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு, இந்த ஃபீல்டுலேருந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு, இது அப்படின்னு செலவு பண்ணுற காசு. நீங்கள் எவ்வளோ பெரிய படமாக ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு நானூறு கோடி ரூபா படம் எடுத்தீங்கன்னா அந்த படத்துக்கு ஷூட்டிங்க்கும் அந்த படத்துடைய ஃபஸ்ட் காப்பி எடுக்கிறதுக்கு தேவைப்படுறது ஐம்பது கோடி மட்டும்தான்.